அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அதே மாதிரி நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பெற போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். இன்றைக்கி வந்து ஜோதிடம், மாந்திரிகம், தாந்திரிகம் அந்த விஷயங்களை நிறைய நண்பர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அற்புதமான புத்தகமாக ஒரு ஜாதகத்தில் தோஷங்கள், சாபங்கள், கோபங்கள் அவற்றை கண்டுபிடிப்பது எப்படி மற்றும் அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான அனுபவ வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற புத்தகத்தை கொடுக்கிற ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புத்தகத்தில் என்னென்ன தலைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். தோஷங்கள் என்றால் என்ன, யாரை தோஷங்கள் பாதிக்காது, ஜாதகத்தில் தோஷங்களை வெளிப்படுத்தும் காரணிகள், கர்மா எதன் வழிகளில் வருகிறது, புண்ணியம் வரக்கூடிய வழிகள் என்னென்ன, உடம்பில் மச்சங்கள் பற்றிய உண்மையான கர்மா வெளிப்பாடு, எப்போதும் நாம் புண்ணியத்தை பெருக்கலாம், செவ்வாய் தோஷம் தரும் செவ்வாய் தோஷத்தை ஜாதகத்தில் அறிவது எப்படி, அவற்றின் பாதிப்புகளை சமாளிக்கும் வழிமுறைகள், நாகதோஷம் தரும் பாதிப்புகளும் அவற்றை சமாளிக்கும் அனுபவ வழிமுறைகளும், பிரம்மகத்தி தோஷம் ஜாதகத்தில் அறிவது எப்படி மற்றும் அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான அனுபவ பரிகாரங்கள், சைவனை தோஷத்தை ஜாதகத்தில் அறிவது எப்படி மற்றும் அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான அனுபவ பரிகார முறைகள், தசா சந்திப்பு தசா விடுதி தோஷம் என்றால் என்ன, ஒரு பரிகார ஹோமம் அல்லது யாகம் எப்போது வேலை செய்யும், யாருக்கு குலதெய்வ கோவிலுக்கு போனாலே பிரச்சனைகள் ஏற்படும், அவற்றிற்குடைய அனுபவ தீர்வு என்ன, சாபங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன. 15வது பாயிண்ட்டு, இடதோஷம் யாருக்கு ஏற்படும், இடம் வீடு விற்க அனுபவ பரிகாரம், இடத்தில் புற்று இருந்தால் அதை பாதிக்காமல் அகற்றும் அனுபவ முறை, கண்ணீர் விட்டு அழுவி சபிக்கும் சாபம் யார் கொடுப்பார்கள், ஜாதகத்தில் அறிவு முறை, அதுக்குண்டான பரிகார முறை, சத்திய தோஷம் யாருக்கு ஏற்படும், அதுக்குண்டான பரிகார முறை, மர வழிபாடு யாருக்கு அவசியம், கடன் பிரச்சனை தீர, வேண்டாத காதல், ஸ்கூல் லைஃப்பில் உள்ள காதல், மெச்சூரிட்டி இல்லாத காதல், தேவையில்லாத நட்பு பிரிய, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, மனசாந்தி ஏற்பட, மிகப்பெரிய கண்டமன் மற்றும் அவமானங்கள் நீங்க, தெரிந்த எதிரியின் தொல்லை, தெரியாத எதிரியின் தொல்லைகள் நீங்க, வாஸ்து தோஷங்கள் நீங்க, வளர்பிறையில் செய்ய வேண்டியவை, தேய்பிறையில் செய்ய வேண்டியவை போன்ற தலைப்புகளில் விளக்கங்கள் இருக்குது. இந்த புத்தகத்தை வாங்கணுங்கிறவங்க குரூப் உருவாக்கியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறதை அதை கிளிக் பண்ணி இணைஞ்சி தெரிஞ்சுக்கிடலாம். இந்த புத்தகத்தை, இந்த விளம்பரத்தை லேட்டாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் எனக்கு நேரடியாக என்னுடைய டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். அந்த பதிவுக்கு தான் இந்த பதிவு. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.